மாணவ மாணவிய செல்வங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashwin. தொடர் கனமழை காரணமாக தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த 3 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு நாளைக்கு ஹாலிடே அப்படின்னு அந்தந்த ரெஸ்பெக்டிவ் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலிக்கும் கூடிய சீக்கிரம் அறிவிப்பு வருங்கிறத தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா பயங்கரமான மழை வந்து பார்த்திங்கன்னா இப்போ சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸில் ஏற்பட்டிருக்கு. அதனால் கலெக்டர்ஸே வந்து இப்போ லீவ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சரி, இதெல்லாம் ஓகே. நாளைக்கு வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்க 6th to 12th common half yearly examination, குறிப்பாக மேக்ஸ் இருக்கே அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்குமே சந்தேகம். இதனால் மற்ற டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் போஸ்ட்பான் பண்ணுவாங்களா? ஏன்னா போன வாரம் இதே நாள் வந்து பார்த்திங்கன்னா சண்டே அந்த சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் அந்த 4 டிஸ்ட்ரிக்ஸில் மழை இருந்ததன் காரணமாக ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கே வந்து எக்ஸாம்ஸை போஸ்ட்பான் பண்ணாங்க. இப்போ இந்த 4 மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் லீவு சொல்லியிருக்காங்க. வெதர் ஹாஃப் இயர்லி எக்ஸாம்ஸ் நாளைக்கு இருக்கா இல்லை போஸ்ட்பான் பண்ணுவாங்களா, இல்லை அந்த 4 டிஸ்ட்ரிக்ஸ் மட்டும்தான் போஸ்ட்போன் ஆகுமா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கணும். அஃபிஷியல் அப்டேட் வந்த உடனே கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். பட் இந்த 4 மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போஸ்ட்போன் தான். அது நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 மாவட்டங்களுக்கு போஸ்ட்போன். ஐ மீன் 3 மாவட்டம் தான் இப்போ சொல்லி, எஸ் திருநெல்வேலிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்டு வந்துருச்சு. திருநெல்வேலிக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட அஃபிஷியல் பேஜில் நம்ம ரெக்கார்ட் பண்ண பண்ண இப்போ வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் அஃபிஷியலாக கொடுத்துருக்குறாங்க. திருநெல்வேலியிலே வந்து சொல்லிட்டாங்க இப்போ பள்ளிக்கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு. இப்போ 4 மாவட்டங்களில் வந்து பள்ளிக்கல்லூரி விடுமுறை இருக்கக்கூடிய காரணத்தினால என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கணும். ஏன்னா இப்போ வரைக்குமே அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் லெவலில் தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த நியூஸ் வந்து அமைச்சருக்கு கொண்டு செல்லப்படும். ஏன்னா அவர் தானே பள்ளிக்கல்வித்துறையுடைய அந்த ஃபேஸ் ஹெட். அதனால் அவர் தான் அந்த முடிவு எடுக்கணும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத. கண்டிப்பாக கூடிய விரைவில் வந்து என்ன பண்ணலாம், வெதர் தமிழ்நாடுக்கு மட்டுமா இல்லை சாரி தமிழ்நாடு முழுக்க ஓவராலாக இல்லை அந்த 4 மாவட்டங்களுக்கு மட்டும் எக்ஸாம்ஸை போஸ்ட்போன் பண்ணலாமாங்கிறத இன்றைக்கி நைட்டுக்குள்ளே கண்டிப்பாக முடிவுகள் வந்து எடுத்து சொல்லுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். That's it. Thank you.